ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர்நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் டெல்லி, ஆக்ரா, குலு மணாலி எல்லா இடமும் டூர் போயிருந்தோம். இந்த வீடியோ வந்து டெல்லியை சுற்றி பார்த்த சின்ன ஒரு கிளிப்பாக தான் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் ஆக்ராவில் தாஜ்மஹாலை சுற்றி பார்த்த ஃபுல் வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவாக போடுவேன். என்னடா வித்தியாசமாக சல்யூட் அடிக்கிறாளேடி அப்படின்னு நினைக்காதுங்க. இது நம்ம காந்தி தாத்தாவுக்கு சமாதி தான். காந்தி தாத்தா சமாதியில் எல்லாருமே வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இதுக்கு பாதுகாப்புக்கு எப்பவும் போலீஸும் இருக்காங்க. நம்ம மரியாதைக்குரிய காந்தி தாத்தாவுக்கு எல்லாரும் வணக்கம் சல்யூட் அடிக்கிறாங்க. அதே போல் நானும் மரியாதையை தெரிவிச்சுக்கிட்டேன். காந்தி தாத்தா சமாதி வந்து எப்போவும் நீட்டாக தான் இருக்குது. நிறைய கூட்டம் வந்துட்டு இருக்குது. அதில் வந்து எப்போவும் அணையாத விளக்காட்டு ஒரு இந்த விளக்கு ஜோதி எரிஞ்சிட்டே இருக்குது. அதே போல் ஃப்ரெஷ் பூன்னு சொல்லிட்டு நிறைய மலர் வளையம் அப்படிலாம் வச்சுருக்காங்க. டெய்லி வைப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நாங்கள் போவச்சில் நிறைய ஃப்ரெஷ் பூவெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய பந்தோபஸ்தை தாண்டி தான் நாங்கள் உள்ளே வந்தோம். ஆனால் கொஞ்சம் ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது இருக்குது. அதுதான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுதான் காந்தி சமாதியில் இருக்கக்கூடிய அணையாத விளக்கு. எப்பவும் தீபம் எரிஞ்சிட்டே இருக்குது. இது வந்து மின்சாரம் கிடையாது, கண்டிப்பாக விளக்கு திரிய வச்சு எரிக்கக்கூடிய லைட்டு தான். அடுத்தால நம்ம பார்க்குறது வந்து இந்தியாவின் இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லப்பட்ட இந்திரா காந்தி அம்மையாருக்க நினைவிடம் தான். அதாவது அவங்கள இங்கே வச்சு தான் எரிச்சிருக்காங்க. அவங்க சுடப்பட்ட இடம் வந்து அவங்க வீடு தான். அந்த இடமும் தனியாக பாதுகாப்போடு இருக்குது. அதையும் நாங்கள் பார்த்துட்டு தான் வந்திருந்தோம். காந்தி சமாதிக்கும் இந்திரா காந்தி சமாதிக்கும் ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது இருந்து, இந்திரா காந்தி சமாதி பக்கத்தில் தான் ராஜீவ்காந்திக்கு நினைவிடமும் இருக்குது. இதுதான் ராஜீவ்காந்திக்கு நினைவிடம். அதுலேயே அந்த எண்ணம் கொஞ்சம் அங்கே தள்ளி போனால் சஞ்சய் காந்தி நினைவிடம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் டூர் வந்து நிறைய பேர் எல்லாமே சுடுகாடாக இருக்குது, சுடுகாடை சுற்றி காட்டவா கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டாங்க. நாங்களும் திரும்பிட்டோம். இப்போ வந்து நம்ம பார்க்குறது இந்தியா கேட்டு. இது வந்து இருட்டின உடனே ரொம்ப லைட்டு போட்டு, அதாவது தேசிய கொடி மாதிரி லைட்டு போட்டு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. இது அடுத்தால வந்து ஆக்ரா. ஆக்ரா பற்றி வீடியோ வந்து நம்ம பிறகு நல்ல பெரிய வீடியோவாக பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே தாஜ்மஹால் பார்க்கணும். இது தாஜ்மஹாலுக்கு உள்ள போகிற நுழைவாயில், அதாவது என்ட்ரன்ஸ் தான். அதுலேயே இவ்வளோ அழகாக கட்டி இருந்துச்சு. அடுத்ததாக குதுப் மினார். குதுப் மினார் வந்து அதில் நின்று ஃபோட்டோ எடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பிளேன் போச்சு. அதனால் அந்த ஃபோட்டோவை அப்படியே எடுத்து சூப்பராக எடுத்துக்கிட்டோம். இதுதான் குதுப் மினார். குதுப் மினார் எல்லாமே அந்த கட்டடக்கலை வந்து ரொம்ப ரொம்ப நுண்ணிய வேலைப்பாடு. இதுலேயும் வந்து நிறைய வேலைப்பாடு இருக்கும். இதுவும் வந்து அதே போல் பளிங்கு கல் தான் பார்த்தீங்களா. இங்கே நிற்கச்சுல நிறைய பிளேன் வந்து தொடர்ந்தாப்புல போயிட்டே இருக்கும். குதுப் மினாரும் பளிங்குனால தான் கட்டியிருக்காங்க. நிறைய வேலைப்பாடோடு தான் இருக்குது. இதும் ஒரு பளிங்கு கல் நமக்கு பளபளப்பு தெரியாமல் இருக்குது. பக்கத்தில் போய் பார்த்தா தான் இதுவும் ஒரு ஆச்சரியமான நிறைய விஷயங்கள் வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் சேதமாயிட்டோ, இதெல்லாம் சரியாக பாதுகாக்கப்படலையோ அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நமக்கு வந்து வரலாற்றில் நம்ம படித்ததுனால இதை கூட கொஞ்சம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்வமாக இருக்குது. ஆர்வம் உள்ளவங்க எல்லாரும் விரும்பி போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்ததாக நாங்கள் டூர் போனதில் சின்னதாக ஒரு டீம் ஃபாரினர்ஸ் வந்தாங்க. அவங்கக்கிட்ட நின்று நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம். இது வந்து குலுமணாலியிலேயே நாங்கள் அந்த மாடு மேலே ஏறி உட்காந்துருந்தது. இது டெல்லி பக்கத்தில் சௌராஷ்டிரபதி பவன். இங்கேயும் வந்து நிறைய சுற்றி பார்க்குற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்கலாம். இது வந்து குலுமணாலியில் நாங்கள் எடுத்த வீடியோ. பனி, ஆனாலும் அந்த குளிர்லையும் கடவுள் நமக்கு இப்படி ஒரு பாக்கியத்தை, இந்த இடத்தெல்லாம் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்காரே அப்படிங்கிற சந்தோஷத்துலேயே நிறைய வீடியோ எடுக்கலாம். கண்டிப்பாக ஒரு முறை நம்மளும் போய் பார்க்கணும் கண்டிப்பாக. இது வந்து செங்கோட்டை டெல்லியில் சுதந்திர தினத்தன்னைக்கு டெல்லியில் தேசிய கொடி ஏற்றுனதாக நம்ம டிவியில் பார்ப்போம். அதை நேரில் பார்த்துருந்தோம். எங்களுக்கு பயங்கர சந்தோஷம். நீங்களும் முடிஞ்ச வரையில் டெல்லியை சுற்றி பார்க்க முடிஞ்சுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், நல்லாயிருக்கு.